E C R. As I said,
Director of ராஜ்பாரீஸ். இந்த ஈவெண்ட் மெயினாக வந்து மூணு மூணு ஈவெண்ட்காக நாங்கள் இந்த ப்ரெஸ் லான்ச் பண்ணுறோம். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எங்கள் ப்ராஜெக்ட், எங்களோட கம்பெனி லோகோவை நாங்கள் ரீவேம்ப் பண்ணுறோம். செகண்ட் வந்து செலிப்ரிட்டியோட பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு ரிவீல் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். மூணாவது project launch of Blue Jewel Muthukad at E C R.
Project எவ்வளோ வீட்டுக்கான
Project size வந்து லேண்ட் வந்து ஒரு ஏக்கர் கொஞ்சம் கம்மி, ஐம்பத்தஞ்சு வீடு தான் வருது. எல்லாமே பெரிய வீடு, two thousand two hundred square feet to three thousand square feet.
என்ன special sir?
Two flats per floor, மூணு side water body, bay of sea view கிடைக்குது, முத்துக்காடு போட் ஹவுஸ் வியூ கிடைக்குது, பக்கிங்ஹாம் கெனல் வியூ.
Brand ambassador only for this project or for the company?
For the company sir, for the company.
More project project பற்றி கொஞ்சம் மோர் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன மாதிரி டார்கெட் பண்ணுறீங்க கஸ்டமர்? என்ஆர்ஐ கஸ்டமர் டார்கெட் பண்ணுறீங்களா, லோக்கல் தமிழ்?
இப்போதைக்கு நாங்கள் ரெஃபரன்ஸில் எடுத்திருக்கிறது வந்து எல்லாரும் சென்னையில் இருக்கிறவங்க தான். இனிமேல் தான் நாங்கள் மார்க்கெட்டிங் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுறோம். பட் we are நீங்கள் சொன்ன மாதிரி என்ஆர்ஐ கேம்பெயின்ஸ், என்ஆர்ஐ நிறைய பேர் வாங்குவாங்க தான் எதிர்பார்க்குறோம்.
எப்போ கம்ப்ளீட் ஆகுது?
ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறது த்ரீ அண்ட் த்ரீ இயர்ஸ் டைமில் முடிக்கலாம்.
சார், இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்டோட உங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்.
காம்படிஷன்
ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து மேடவாக்கத்தில், மேடவாக்கம் மாடம்பாக்கமில் ஒரு செவன் ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்கு மேலே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். பல்லாவரத்தில் டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் மேலே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். கான்ட்ராக்ட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா commissioner office, Rajaratnam stadium, Balaji dental college, Bharat institute of technology, so hundred plus projects பண்ணியிருக்கோம்.
இந்த காம்படிஷனை எப்படி சார் நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க? எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காம்படிஷன் இருக்குல்ல, எப்படி?
இப்போது இந்த கரண்ட் சினாரியோவில் இதுக்கு முன்னாடி சிக்ஸ் செவன் இயர்ஸ் முன்னாடியே முத்துக்காடில் ப்ரீமியம் அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு விற்றுருக்காங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கேல் டவுன் பண்ணி ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போடுறோம், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் square ஃபீட்டுன்னு போடுறோம். இதுக்கு முன்னாடியே அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட். இப்போ கரண்ட்டாக இருக்கிற முத்துக்காடில் வந்து two B H K and three B H K நிறைய பேர் லான்ச் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அந்த மார்க்கெட்குள்ளே வரல, ஏற்கனவே ப்ரூவன் மார்க்கெட்குள்ளே நாங்கள் என்ட்ரு, ஏற்கனவே ப்ரூவ் பண்ண ஃப்ளாட் சைஸில் தான் நாங்கள் லான்ச் பண்ணோம்.
Architect sir, just two minutes.